எல்லோருக்கும் ஜீவனையும் சுவாசத்தையும் சகலத்தையும் கொடுக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். மனுஷரையும் மிருகங்களையும் காப்பாற்றுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சகல பிராணிகளின் வாஞ்சையையும் திருப்தியாக்குகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். விதைக்கிறவனுக்கு விதையையும் புசிக்கிறதற்கு ஆகாரத்தையும் அளிக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். பசியாயிருக்கிறவனுக்கு ஆகாரம் கொடுக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். தமக்கு பயந்தவர்களுக்கு ஆகாரம் கொடுக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். கைகளின் கிரியையை ஆசீர்வதிக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். தமக்கு பயந்தவர்களுடைய மனவிருப்பத்தின்படி செய்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். தமக்கு பிரியமானவனுக்கு நித்திரை அளிக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். தம்மில் அன்பு கூறுகிற யாவரையும் காப்பாற்றுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
கபடற்றவர்களை காக்கிற கர்த்தரே, உமக்கு ஸ்தோத்திரம். உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் சமீபமாயிருக்கிற கர்த்தரே, உமக்கு ஸ்தோத்திரம். தமது வழிகளிலெல்லாம் நீதி உள்ளவரே, உமக்கு ஸ்தோத்திரம். தமது கிரியைகளிலெல்லாம் கிருபை உள்ளவரே, உமக்கு ஸ்தோத்திரம். வெண்கலக் கதவுகளை உடைப்பவரே, இருப்பு தாழ்ப்பாள்களை முறிப்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
அந்தகாரத்தில் உள்ள பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் உள்ள புதையல்களையும் கொடுப்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். அந்தகாரத்தில் இருக்கிற ஆழங்களை வெளியரங்கமாக்குகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். துரத்துண்ட இஸ்ரவேலை கூட்டி சேர்ப்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். பறந்து காக்கிற பட்சி போல் எருசலேமின் மேல் ஆதரவாயிருப்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். பர்வதங்கள் எருசலேமை சுற்றி இருக்குமா போல் என்றென்றைக்கும் தம்முடைய ஜனத்தை சுற்றி நீர் இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம்.
நான் எருசலேமை சுற்றி அக்கினி மதிலாயிருந்து அதன் நடுவில் மகிமையாயிருப்பேன் என்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். சீயோனில் நெருப்பையும் எருசலேமில் சூளையையும் உடையவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எருசலேமை கட்டுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நீர் வீட்டை கட்டுகிறவர், உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நீர் நகரத்தை காக்கிறவர், உமக்கு ஸ்தோத்திரம். தெற்கத்தி வெள்ளங்களை திருப்புவது போல் எங்கள் சிறையிருப்புகளை திருப்புகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். நெறிந்த நாணலை முறிக்காமலும் மங்கி எரிகிற திரியை அணைக்காமலும் இருப்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். துன்மார்கரின் கயிறுகளை கர்த்தர் அறுத்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
துன்மார்கரின் வழியை கவிழ்த்துப் போடுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். துன்மார்கரை தரைமட்டும் தாழ்த்துகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
துன்மார்க்கரை சறுக்கலான இடங்களில் நிறுத்தி பாழான இடங்களில் விழப்பண்ணுகிறீர், உமக்கு ஸ்தோத்திரம். கட்டுக்கதைக்காரர்களின் குறிகளை அபத்தமாக்குகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். குறி சொல்கிறவர்களை நிர்மூடராக்குபவரே, உமக்கு ஸ்தோத்திரம். தந்திரக்காரரின் கைகள் காரியத்தை முடிய நடத்தக்கூடாதபடி அவர்களுடைய உபாயங்களை அபத்தமாக்குபவரே, உமக்கு ஸ்தோத்திரம். பூமியின் நியாயாதிபதிகளை அவாந்தரமாக்குபவரே, உமக்கு ஸ்தோத்திரம். பாவிகளுக்கு விலகினவரே, உமக்கு ஸ்தோத்திரம். தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். மன்னிக்க தயை பெருத்தவரே, உமக்கு ஸ்தோத்திரம். பணிந்தவர்களின் ஆவியையும் நொறுங்கினவர்களின் இருதயத்தையும் உயிர்ப்பிக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஒருவனை தாழ்த்தி ஒருவனை உயர்த்துகிறீரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
தாழ்ந்தவர்களை உயரத்தில் வைக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். துக்கிக்கிறவர்களை ரட்சித்து உயர்த்துகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். பெருமையுள்ளவனுக்கு எதிர்த்து நிற்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம். தாழ்மையுள்ளவனுக்கு கிருபை அளிக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஆதி முதற்கொண்டு தலைமுறைகளை வரவழைக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். ராஜாக்களைத் தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். நீர்க்கால்கள் போலிருக்கும் ராஜாவின் இருதயத்தை தமது சித்தத்தின்படி திருப்புகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். தேவரீர் எல்லாவற்றையும் ஆளுகிறவர், உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய கரத்திலே சத்துவமும் வல்லமையும் உண்டு, உமக்கு ஸ்தோத்திரம்.
Please subscribe.